கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபேசியர் ஒன்று ஏழு.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
தேவனுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின் படியே இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு கிறிஸ்துவுக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. நம்ம செயல்கள்னால இல்லை. நான் தேவனை தேடுகிறேனே, நான் காலையிலிருந்து இரவு முழுவதும் தேடுகிறேனே, நாம் தினமும் நான் வேதம் வாசிக்கிறேனே, தயவு செஞ்சு இதெல்லாம் நல்ல செயல்கள் தான், நம்ம செய்யதான் செய்யணும். ஆனால் இதன் அடிப்படையில் எனக்கு அங்க என்ன கொடுக்கப்படலை? மீட்பு கொடுக்கப்படவில்லை. அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். எபேசியர் ஒன்று ஏழு.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
தேவனுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின் படியே இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு கிறிஸ்துவுக்குள் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் நம்ம ஆலயங்களுக்கு போகும்போது ஆட்டுக்குட்டி என்ன செய்யறது இல்லை, கொண்டு போறது இல்லை. பழைய ஏற்பாட்டு காலம் மாதிரி நம்ம என்ன செய்யறது இல்லை, கொண்டு போறது இல்லை. காளை வெள்ளாட்டுக்கடா ரத்தத்தினால் அல்ல. வாசிக்கலாம் எபிரேயர் பத்தாவது அதிகாரம் நான்காவது வசனம்.
அல்லாமலும் காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய இரத்தம் பாவங்களை நிவிர்த்தி செய்ய மாட்டாதே.
அடுத்து வாசிக்கலாம் பதினான்காவது வசனம்.
ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார்.
காளை வெள்ளாட்டுக்கடா ரத்தம் நம்மளை என்ன செய்யாது? நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்யாது. தன்னுடைய ஒரே பலியினாலே, சிலுவையில் அவர் சிந்திய இரத்தத்தினாலே, ஒரே தரம் சிந்திய இரத்தத்தினாலே அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? ஒரு நாள் மாத்திரம் இல்லை, ஒரு மாசம் மாத்திரம் இல்லை, ஒரு சிலரை மாத்திரம் இல்லை, எல்லோரையும் என்றென்றைக்கும் என்றென்றைக்கும் என்ன செஞ்சிருக்கிறாரா? பூரணப்படுத்துவேன்னு சொல்லல. எதிர்காலத்தை இது குறிக்கவே இல்லை. இது நடந்து முடிந்த உண்மை செயல். இதை ஒரு வாக்குத்தத்தமா பார்க்காதீங்க. அவர் சிலுவையில் செய்து முடித்த ஒவ்வொன்றுமே வாக்குத்தத்தம் அல்ல.
It's finished. செய்து முடிக்கப்பட்ட உண்மை சம்பவம். அந்த செய்து முடிக்கப்பட்ட சம்பவத்தின் மூலம் நமக்கு கிடைத்த சுதந்திரம், நமக்கு கிடைத்த உரிமைகள், நமக்கு கிடைத்த பலன்கள். இந்த உரிமைகளை நீங்க தெரிந்து கொண்டீங்கன்னு சொன்னா அதை நாம அனுபவிக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால தான் சாத்தானால் நாம் வஞ்சிக்கப்பட்டு கண்கள் குருடாக்கப்பட்டு அந்த சத்தியத்தை அறியாமல் இருக்கிறோம். உரிமைகளை தெரிந்து கொண்டா அதை ஆளுகிறவர்களாக நம்ம என்ன செஞ்சிருவோம்? மாறிவிடுவோம். கிறிஸ்துவுக்குள்ள அந்த இடத்தை தான் அவர் கொடுத்திருக்கிறார். ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் ராஜரீக கூட்டமாகவும் சொந்த ஜாதியாயும் பரிசுத்த ஜனமாகவும் கிறிஸ்துவுக்குள் நாம் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். நாம் இந்த உலகத்தில் இருந்தாலும் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல. நம்மை பூரணப்படுத்தி இருக்கிறார் ஒரே பலியினாலே என்றென்றைக்கும். அந்த ரத்தம் தினம் தினம் என்னோட ஆவிய அது பூரணப்படுத்தியாச்சு. கிறிஸ்துவுக்குள் நீங்க பரிபூரணமா இருக்கிறீங்க. நீங்க தவறி விழும் பொழுது, அவரிடம் நீங்கள் மன்னிப்பு கேட்கும் பொழுது, அந்த இரத்தம் மறுபடியும் உங்கள் சிந்தனைகளையும் உங்க சரீரத்தையும் கழுவுகிறதற்கு அது காத்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.